Chennai Porur முதல் வடபழனி செல்லக்கூடிய ஆற்காடு சாலையில் மழையால் தேங்கியுள்ள தண்ணீரால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. விவரங்களை செய்தியாளர் சோமசுந்தரத்திடம் கேட்கலாம். சோமசுந்தரம், தற்போது எங்கிருந்து எங்கு வரை போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது? எவ்வளவு நேரமாக இந்த நெரிசல் நீடிக்கிறது? விவரங்கள்.
வணக்கம் ஜெனிஃபர். மழை காரணமாக சென்னையின் முக்கிய சாலைகளில் குளம் போல் மழை நீரானது தேங்கி நிற்கக்கூடிய காட்சி நம்மால் காண முடிகிறது. இதனால் போக்குவரத்து நெரிசலும் சென்னையின் பல பகுதிகளில் உண்டாகியுள்ளது. குறிப்பாக நேற்று மாலை முதல் தொடர் மழை பெய்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் சென்னையின் பல முக்கிய சாலைகளில் தாழ்வான பகுதிகளில் மழை நீர் குளம் போல் தேங்கி காட்சியளித்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னை ஆற்காடு சாலை, அதாவது போரூர் போரூர் காரம்பாக்கம் இந்த சாலைகளில் மழை நீர் தற்போது தேங்கி காட்சியளித்து வருவதால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். குறிப்பாக போரூரிலிருந்து வடபழனி செல்லக்கூடிய சாலை, அதே போல் வடபழனியிலிருந்து போரூர் வரை வரக்கூடிய சாலையில் தண்ணீர் தேங்கி இருபுறங்களில் தண்ணீர் தேங்கி நிற்பதால் வாகன ஓட்டிகள், பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய மாணவ மாணவிகள், குழந்தைகள், அதே போல் வேலைக்கு செல்லக்கூடிய பொதுமக்கள் என அனைவரும் கடும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். சென்னையின் முக்கிய நகரமாக, அதாவது போரூர் காரம்பாக்கம் பகுதியில் தற்போது மழை காரணமாக இந்த சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் உண்டாகியுள்ளது. மேலும் ஒன்றன் பின் ஒன்றாக வாகனங்கள் அணிவகுத்து செல்லக்கூடிய காட்சி நம்மால் காண முடிகிறது. இந்த பகுதிகளில் மெட்ரோ இரண்டாம் கட்ட பணி நடந்து வரக்கூடிய சூழ்நிலையில் சாலை குறுகலாக உள்ளதால் தொடர் மழை காரணமாக இந்த போக்குவரத்து நெரிசலானது தற்போது உண்டாகியுள்ளது. மேலும் பள்ளி மாணவ மாணவிகள் மழையில் நனைந்தபடி பள்ளிக்கு செல்லக்கூடிய காட்சி நம்மால் காண முடிகிறது. இந்த பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் இந்த பகுதியில் சாலையில் தேங்கியுள்ள மழைநீரை அகற்ற வேண்டும் என பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. அதே போல் கடும் போக்குவரத்து நெரிசலால் போக்குவரத்து அதாவது போரூர் மேம்பாலமும் தற்போது மூணு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகன அணிவகுத்து நிற்கக்கூடிய காட்சி நம்மால் காண முடிகிறது. இதனால் ஆமண அதாவது வாகனங்கள் ஆமை போல் அணிவகுத்து செல்லக்கூடிய காட்சி நம்மால் தற்போது நேரடியாக பார்த்து வருகிறோம். இதனால் இந்த பூந்தமல்லி முதல் மவுண்ட் செல்லக்கூடிய சாலை, போரூர் முதல் வடபழனி வரை செல்லக்கூடிய ஆற்காடு சாலை, பூந்தமல்லி வரை செல்லும் சாலை என நான்கு சாலைகளும் தற்போது கடும் போக்குவரத்து நெரிசலுக்கு உண்டாகியுள்ளன. இதனால் இந்த போரூர் பகுதியில் போக்குவரத்து நெரிசலால் ஸ்தம்பித்து காணப்படுகிறது. போரூர் மேம்பாலம் முதல் ராமாபுரம் வழி கிண்டி செல்லக்கூடிய சாலையிலும் போக்குவரத்து நெரிசலானது உண்டாகியுள்ளது. சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக அணிவகுத்து நிற்கக்கூடிய காரணத்தால் அரசு அலுவலகங்கள், மருத்துவமனை உள்ளிட்ட பகுதிக்கு செல்லக்கூடிய பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவிகள், பள்ளி குழந்தைகள் என அனைவரும் கடும் போக்குவரத்து நெரிசலுக்கு உண்டாகி அவதிக்குள்ளாகியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த போக்குவரத்து நெரிசலை போலீசார் சீர் செய்ய வேண்டும் எனவும், இந்த சாலையில் இரண்டாம் கட்ட பணி நடைபெற்று வருவதால், அதாவது மெட்ரோ இரண்டாம் கட்ட பணி நடைபெற்று வருவதால் உடனடி அதாவது சீக்கிரமாக மெட்ரோ பணியை முடிக்க வேண்டும் எனவும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். தெரிவித்தார்.
ஓரிரவு மழைக்கே சென்னை இப்படி தடுமாறுவது வருத்தமளிக்கக்கூடியதாக இருக்கிறது. விரிவான தகவல்களை பதிவு செய்ததற்கு நன்றி சோமசுந்தரம்.
சென்னையில் நேற்று இரவு முதல் தொடர் மழை பெய்து வருவதால் குறுகலான சாலைகளில் நிறைய தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். சென்னையின் பிரதான சாலைகளில் போக்குவரத்து நெரிசல்.